வாங்க, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்றது நாங்க இந்த காணொலியில பார்ப்போம்.
Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு அழகான காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன்.
உம்
மிகவும் மகிழ்ச்சியா இருக்குது.
இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா மே முதலாம் தேதி தொழிலாளர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயம் எல்லா இடமே தொழிலாளர் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டு வந்தாலுமே எல்லா இடங்கள்லயுமே போராட்டங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கும். அந்த வகையில இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து ஒழுங்கு செய்திருந்தவையால் அந்த போராட்டம் தான் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையா அந்த தொழிலாளர் தினத்திலேயும் மக்கள் எல்லாருமே தங்களுக்கான நீதிகள் வேணும், தங்களுக்கு சம்பளங்கள் தேவை, இப்படியான நிறைய கோரிக்கைகளை முன் வச்சு இங்க போராட்டம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். அதை உங்களுக்கு நாங்க காண்பிக்கிறதுக்காக வந்திருக்கின்றோம். உண்மையா நிறைய மக்கள் இதுல வந்திருக்கணும், ஒன்று கூடி இருக்கணும். என்ன டிலோஷியா?
ஓ, அதுவுமே யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து இங்க கே கே எஸ் ரோட் வழியாக நூலகத்துல தான் முடிக்கிறாங்க.
உம் இப்ப நாங்க அங்க போயிட்டு என்னென்ன விஷயங்கள் அவங்க என்னென்ன வேற இன்னும் என்ன கோரிக்கைகள் முன் வச்சிருக்கணும் அப்படின்றத இந்த காலையில நாங்க பார்ப்போம். வாங்க போ.
May first மே ஒன்று தொழிலாளர்களின் உரிமைகளை வென்றெடுப்போம்.
இன்னைக்கு சங்கம் சங்கமாக பிரிஞ்சு கொண்டுதான் இன்னைக்கு வந்து கொண்டிருக்காங்க அந்த போராட்டத்துல.
உம் ஏனெண்டா இங்க எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்கிறதால, சம்பள பிரச்சனைகள் இருக்கிறதால, வேற வேற பிரச்சனைகள் இருக்கிறதால ஒவ்வொரு சங்கத்தில இருந்து வந்து, அதாவது ஆசிரியர் சங்கம் வந்திருக்கணும், அதிபர்கள் சங்கம் வந்திருக்கணும், அதாவது காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சங்கம், பன்னெண்டு அமைப்புகளுக்கிட்ட இங்க வந்திருக்கணும் அந்த போராட்டத்துக்காக. அதுலயுமே தனித்தனியாக வந்து ஒவ்வொரு பதாதைகளை ஏந்தியபடிதான் அவர்கள் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை முன் வச்சுக்கணும். அதாவது அமைதியான முறையிலேயே தங்களுக்கு தேவையானவற்றை அதுவுமே மிகவும் பாதுகாப்பான முறையில நடந்து கொண்டிருக்குது. போலீசார் எல்லாருமே பின்னுக்கு வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, அவ்வளவு அங்க வெயில்.
எல்லாருமே பாதுகாப்போட அவங்களும் வந்து கொண்டுதான் இருக்காங்க.
போலீசாருமே தான் நடந்து வந்து அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் நடக்காம, பொதுமக்களுக்கும் எந்த ஒரு இடையூறும் நடக்காம இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. இங்க பாருங்க, பாருங்க.
யாழ்ப்பாணம் நூல் நிலையத்தின் முதலிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற மேடையின் மேடையை அள்ளி சேர்க்கின்றது. இன்னும் சொற்ப நேரத்தில் மாபெரும் கூட்டம்.
வடகிழக்கு மக்கள் பிரச்சனை உறுதியை தீர்க்க வேண்டும்ங்கிறத வழிபடுத்துறதுக்காக தான் நாங்கள் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறோம். அது நாங்கள் உறுதியாக சொல்றோம், அரசுக்கு ஏமாற்றுகள் ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும், பேச்சு பேச்சுகள் மட்டும்தான், செயல்பாடுகள் இல்லை. அதனால மக்களின் பிரச்சனை அரசு தீர்க்க வேண்டும். அதை நாங்கள் வலியுறுத்துறோம். நாங்கள் அதுதான் அதனாலதான் நாங்கள் இன்று எல்லா வடக்குல எல்லா தொழிற்சங்கங்களையும் சேர்த்து ஒன்றாக்கி, வெகுஜன அமைப்புகளையும் சேர்த்து ஒன்றாக்கி நாங்கள் அரசுக்கு அழுத்தமாக சொல்றோம், தமிழ் மக்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தொழிலாளர்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனைகளும் தீர்வு ஒன்று வழங்க வேண்டும். அதுவரைக்கும் எங்களோட போராட்டங்கள் துவங்கும். முப்பதாயிரத்துக்கு மேல வெற்றிடங்கள் இருக்குது. இதுகள் வழங்கக்குள்ள விசேஷமாக அவசியமான ஆசைகள் தான் வழங்க வேண்டும். விசேஷமாக கணிதம், விஞ்ஞானம், ஐடி, அப்படியான இங்கிலீஷ் அப்படியான வேக்கன்சிஸ் தான் இருக்குது. அதுகளுக்கு உரிய மாதிரி நியமனங்கள் வழங்க வேண்டும்.
රාජ්‍ය සේවකයන් රවටලා තියෙනවා. අනිත් පැත්තෙන් උතුරේ ජනතාව විශාල රැවටීමකට ලක් කරලා තියෙනවා. ආණ්ඩුව දිගටම බොරු කියමින් මේ රටේ ජනතාව රවටනවා. අපි මේ මැයිදිනේදී විශේෂයෙන්ම රටට අවධානය යොමු කරන්නේ මේ රැවටීමට අපි තිත තියන්න ඕන. මේ රැවටීමට තිත තියන්න මේ ආණ්ඩුව, ඒ වගේම ජනතාවගේ අපේක්ෂාවන් දිනා ගන්න ආණ්ඩුවට එරෙහිව ජනතාව පෙළ ගැසිය යුතුයි කියන පණිවිඩය දෙන්න. විශේෂයෙන්ම අපි ගුරු සංගමයක් විදිහට දකිනවා මේ ආණ්ඩුව විසින් ප්‍රධානම වශයෙන් ආණ්ඩුව බලයට පත් කිරීමට විශාල මෙහෙයක් කරපු ගුරුවරු රවටලා තියෙනවා.
நான் வடமாகாண அதிபர்கள் சங்கத்தினுடைய செயலாளர் கோகுலவாசு. பல பாடசாலைகளுக்கு அதிபர்கள் இன்னும் நியமிக்கப்படவில்லை. அதிபர்களுக்கான சீராக்கல் படி பல வலயங்களில் வழங்கப்படவில்லை. இவ்வாறான பல ஒரு பத்துக்கு பத்து பதினைந்து கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இந்த மேதின ஊரல்வலத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம்.
சில பாடசாலைகள் வந்து பிள்ளைகள் குறைவுன்னு சொல்லி பாடசாலைகள் மூடுற கட்டத்தில் இருக்கு. அதை அதை பற்றி நீங்க உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
அது தவறான ஒரு போக்கு. என்னன்னு சொன்னா, ஒரு பாடசாலைகள் வந்து பல்வேறு காரணங்களாலே மிக கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது. சில நேரம் அந்த இட வசதிகள் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் வந்து நீண்ட தூரம் போக வேண்டியது. உண்மையா ஐம்பதுக்கு உட்பட்ட பிள்ளைகள் உள்ள பாடசாலைகளை மூடுவது என்ற அரசாங்கத்தின் அந்த கொள்கை மிகவும் தவறானது. ஏனென்றால் அந்த கிராமத்தில் அந்த பாடசாலை இல்லை என்று சொன்னால் மிகவும் தூரத்துக்கு அந்த பிள்ளைகள் சென்று கற்க வேண்டிய ஒரு அசௌகரியமான நிலைமைகள் இருக்கும். நாங்கள் அந்த ஐம்பதுக்குட்பட்ட பாடசாலைகளை மூடுகின்ற அந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர் அவர்களுடைய கிராமத்துக்கு அருகில் இருக்கிற பாடசாலைகள்ல வந்து பிள்ளைகளோட வரவு குறைவா இருக்கு. ஆனா தூரத்தில் இருக்கிற பாடசாலைகளுக்கு தான் போயிடும். அதை பற்றி நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
மக்கள் என்னன்னு சொன்னா மக்கள் பெற்றோர்கள் விழிப்பு விழிப்படைய வேண்டும். உண்மையில அருகில் உள்ள பாடசாலை நல்ல பாடசாலை என்பது சிறந்த கொள்கை. அதை இதை விட்டு அது மக்களினுடைய தவறாக இருக்கிறது. அதுக்கு அரசு தவறு. அரசும் ஒரு இடத்துல காரணம் என்னன்னா இந்த பௌதிக வளங்களை பங்கிட்டு கொடுக்க வேண்டும். நகர்ப்புற பாடசாலைகளில் காணப்படுகின்ற பௌதிக வளங்கள் வாய்ப்புகள் கிராமப்புற பாடசாலைகளுக்கும் வழங்கினால்தான் கிராமப்புற பாடசாலைகளும் முன்னுக்கு வரலாம். பெற்றோர்களும் அந்த பாடசாலைகளில் சேர்ப்பதற்கு முன் வருவார்.
பேர் வந்து வடமாகாணத்தில்
வடமாகாண அதிபர்கள் சங்கம், நாங்கள் இலங்கை ஆசிரியர் சங்கம் உட்பட வேற பன்னிரண்டு சங்கங்கள் இணைந்து இந்த மேதின பேரணியிலே பங்கெடுத்திருக்கிறோம்.
வணக்கம். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு முன்பால் மேதின கூட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையில் இதுல இந்த கூட்டம் எவ்வாறு என்று கேட்டால், இலங்கை ஆசிரியர் சங்கம் என்று சொல்லப்படுகிற இலங்கையில் மிக வலுவான ஒரு ஆசிரியர் சங்கம். தொழிற்சங்கங்கள்ல இன்றைக்கு ஒரு ஆஹ் அநீதியான அரசுகளுக்கு எதிராக அல்லது ஆட்சி மாற்றங்களை கொழும்பில புறந புற கோட்டை பகுதியில ஆஹ் செய்த ஆசிரியர் சங்கம் இலங்கையில இருக்கிற நான் நினைக்கிறேன் தொழிற்சங்கங்கள்ல மிகவும் வலுவான ஒரு தொழிற்சங்கம். சிங்கள, தமிழ், முஸ்லீம் அனைவரையும் உள்ளடக்கின அதிகளவான தொகையை கொண்ட ஒரு ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் நாயகம் ஆஹ் ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். அதே போல பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம், அதை விட பதிமூன்று தொழிற்சங்கங்கள் மற்றும் வெகுசன அமைப்புகள் சேர்ந்து இன்றைய தொழிற்சங்க போராட்டத்தை இந்த மே தினத்தினை ஒழுங்கு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் உண்மையில் இந்த மே தினம் என்பது தொழிலாளர்களுடைய உரிமைகளை, அவர்களுடைய ஏற்படுகிற பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஆஹ் அல்லது அவர்கள் அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்காக உரிமைகளுக்காக ஆஹ் குரல் கொடுக்கிற ஒரு தினமாக ஆஹ் உலக அளவிலே கொண்டாடப்படுகிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கு மிக பெரும் ஆஹ் ஒரு பாரம்பரியத்தை கொண்ட ஆஹ் இந்த மே தின ஊர்வலம் பல ஆண்டுகளாக பல மக்களாலே அரசியல் கட்சிகள் பல போராட்ட அமைப்புகளால காலங்காலமாக செய்யப்பட்டது. ஆனா அண்மை காலங்கள்ல இது மிகவும் நலிவடைந்து இந்த மே தினமானது ஒரு எவராலும் கணக்கெடுக்கப்படாத ஒன்று, ஒரு சில கட்சிகள் தங்களுடைய சுயநல லாபங்களுக்காக செய்வதாகவே மாறிவிட்டிருந்தது. ஆனா இன்றைய தினம் இலங்கையில ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு அநீதியான அரசை அகற்றக்கூடிய ஒரு வலிமையான ஒரு ஆசிரியர் சங்கம் இன்றைய தினம் இந்த மே தினத்தை யாழ்ப்பாணத்தில ஆசிரியர் சங்கத்தினுடைய செயலாளர் நாயகம் என்று சொல்லப்படுகிற ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெற்றுதலோடு இங்கே மேடையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆஹ் நிறைய மக்கள் அதுல கலந்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலே அந்த ஆசிரியர் சங்கம் தனி ஆசிரியர்களுடைய பிரச்சனைகள் முரண்பாடுகளுக்காக மட்டும் கதைப்பதல்ல, தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தொடர்பாக அல்லது இந்த கடல் பிரச்சனை தொடர்பாக ஏனைய பிரச்சனைகள் தொடர்பாக வலுவாக குரல் கொடுக்கின்ற ஒரு ஆஹ் மனிதனாக இந்த ஜோசப் ஸ்டாலினை பார்க்கிறோம். உண்மையில் இவர் ஒரு மிகவும் ஒரு பவரான ஒரு ஆளா தான் இன்றைக்கு இருக்கிறார். இலங்கை அரசியலை அரசியல் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலுவான ஒரு சங்கத்தை கொண்டு அதனுடைய செயலாளராக காணப்படுகிற ஜோசப் ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்தது மிக ஒரு வரவேற்கத்தக்க விடயம். அவர்களுடைய அந்த மேடையில போட்டிருக்கிற விஷயத்தை பார்த்தா எங்களுக்கு தெரியும் அது எவ்வளவு தூரம் அவர்கள் இந்த தொழிலாளர் பிரச்சனைக்குள்ளே அந்த எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனை தொழிலாளர்களுடைய பிரச்சனை தான். அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனைக்குள்ள எங்களுடைய இன பிரச்சனைகள், சுயநிர்ணய உரிமைகள், அரசியல் கைதிகளுடைய விடுவிப்பு, போன்ற கடல் பிரச்சனைகள் தொடர்பாக இந்திய மே தின கூட்டத்திலே பேச இருக்கிறார்கள். காலங்காலமாக எங்களுடைய மூதாதை அரசியலிலே மூத்த அரசியல்வாதிகள் வாழ்ந்த காலத்திலே நான் நினைக்கிறேன் இந்த வீரசிங்கம் மண்டபம், கோட்டை, முற்றவழி போன்றவற்றிலே நாங்கள் பிறப்பதற்கு முன்பு நாங்கள் பிறந்த காலத்திலே எல்லாம் மிக சிறப்பாக இந்த மே தினம் இலங்கையிலேயே ஒட்டுமொத்தமாக பார்த்தா யாழ்ப்பாணத்தில மிகவும் சிறப்பாக இந்த மே தினம் நடைபெறும். அதற்கு பிறகு பல போராட்ட அமைப்புகளையும் அமைப்புகளும் இதை மிக சிறப்பாக செய்திருந்தார்கள். தமிழ் மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளை சித்தரிக்கிற ஆஹ் உருவப்ப உருவமா உருவகிக்கின்ற விதத்திலே ஊர்திகளிலே அவர்களை வெளிக்கிடுத்தி பெண் அடிமைத்தனம், ஆஹ் எங்கள் மீது விடுக்கின்ற அடக்குமுறைகள், ஆஹ் போராட்டங்கள், அது இந்த வடுக்களை சித்தரிப்பதாக நடைபெறுகின்ற மே தினம் படிப்படியாக குறைந்திருந்தது. ஆனால் இன்றைய தினம் ஆஹ் மிக பெரும் அளவிலே பதிமூன்றுக்கும் மேற்பட்ட தொழிற்சங்கம், ஆசிரியர் சங்கம், பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் சேர்ந்து இன்றைய தினம் இந்த ஆஹ் மே தின கூட்டத்தினை நடத்தி வருகிறார்கள். உண்மையிலே அது வரவேற்கத்தக்கது.
வாக்குறுதி அளித்தபடி இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாத சந்தர்ப்பத்தில் அந்த வாக்குறுதிகளை தானாக நிறைவேற்றக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். வணக்கம்.
இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ அவர்கள் உரையை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்த முகனேஸ்வரி அக்கா அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக மூத்த தொழிற்சங்கவாதி கலராச்சனன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைத்திருக்கின்றோம்.
மதிப்புக்குரிய இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே.
இப்ப இந்த போராட்டத்தை நம்ம பார்த்திருப்போம். இந்த போராட்டத்துல வந்து முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, மலையக மக்களின் தொழிலாளர் சங்கத்தினுடைய சம்பள பிரச்சனையை தான் தீர்க்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த கல்வியை வந்து அடிப்படைக்கு விற்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முறையான சம்பளத்தை வந்து ஆசிரியர்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற போராட்டம் தான் இந்த போய்கொண்டிருக்கு. இதுவுமே ஒரு பிரிவு சங்கங்களாக தான் போய்கொண்டிருக்கு. இது வந்து தொழிலாளர் சங்கங்கள் அனைத்துமே இங்கு போராட்டத்துல வந்து கொண்டிருக்காங்க.
உண்மையாகத்தான் இது இங்க இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமில்ல, சகோதர மொழி பேசக்கூடிய மக்கள் கூட இங்க வந்திருக்கணும். தங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றதையும் இதுல பேசிக் கொண்டிருந்தவைகள். இப்ப அதோடு குறிப்பாக என்னன்னா, இங்க தமிழ் மக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதாவது தையிட்டி பிரச்சனை இருக்குது, அரசியல் கைதிகளை விடுவிக்கணும், காணாமல் ஆக்கப்பட்டவர்களை கிடைக்கணும் அப்படின்னு பல கோரிக்கைகளை இதுல முன் வச்சிருக்கணும். அவ என்னென்ன விஷயங்கள் அப்படின்றதை இந்த காணொலி முழுவதுமாக கதைச்சிருக்கணும். அதுல நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக இன்றைக்கு இந்த தொழிலாளர் தினம் நடைபெற்ற இந்த போராட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன கருத்துக்கள் உங்களுக்கு தோணுது அப்படின்றத கட்டாயம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. ஆஹ் நாங்க திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அனைத்து தொழிலாளருக்கும் இனிய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தான் நாங்க தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களை சும்மா ஒரு
உலக தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள்.
உண்மையாகத்தான் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏனென்றா வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய பல மக்களுக்கும் சரி, இங்க என்ன நடந்து கொண்டிருக்குது, அதாவது எங்களுடைய நாடு எங்களுடைய யாழ்ப்பாணத்துல என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொள்றதுக்கு ஆசையா இருக்கணும். இன்றைய தினம் இந்த ஒரு நிகழ்ச்சி தான் இங்க நடந்து கொண்டிருந்தது. கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.
நான் உங்கள் டிலோஷியா.